அகில இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்கோவில் பேருந்து நிலையம் வளாகத்தில் அகில இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு நகர செயலாளர் ஐயப்பன் தலைமை தாங்கினார். மாவட்ட குழு செல்வம், ரமேஷ், குலோத்துங்கன், அறிவழகன், மாதர் சங்கம் மாவட்ட குழு தலைவி செல்வி மற்றும் பாரி வட்டக்குழு தோழர்கள் அறிவழகன், வடிவேல் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆர்ப்பாட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக அகில இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் பூராசாமி, மாவட்ட குழு பொட்டு ராமானுஜம் மற்றும் மாநில செயலாளர் MG Ramachandran மற்றும் மாநில பொதுச் செயலாளர் மாதவன் ஆகியோர் கலந்து கொண்டு மத்திய அரசை கண்டித்து உரையாற்றினார்கள். அப்பொழுது நாட்டின் முதுகெலும்பான விவசாயிகளின் நலன் பாதுகாக்க விவசாயி விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலைக்கு சட்டப்பூர்வமான உத்தரவாதத்தை மத்திய அரசு அளிக்க வேண்டும். அமைதியாக போராடி வரும் விவசாயிகளை குறிவைத்து காவல்துறை ஏவிவிட்டு கடுமையாக தாக்கியதில் ஒரு இளம் விவசாயி கொல்லப்பட்டுள்ளார். பல விவசாயிகள் தாக்கப்பட்டுள்ளார்கள். 30க்கும் மேற்பட்ட டிராக்டர்கள் அடித்து சேதப்படுத்தியுள்ளார்கள். தாக்குதலை நடத்திய காவல்துறை அதிகாரிகள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். குடிமனை இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு அரசு 5 சென்ட் மனை வழங்கி அதில் 5 லட்சம் ரூபாயில் வீடு கட்டித்தர வேண்டும் எனவும், மாட்டு வண்டி தொழிலாளர்கள் வாழ்க்கையை அரசு கவனத்தில் கொண்டு உடனடியாக கடலூர் மாவட்டத்தில் காட்டுமன்னார்கோவில் பகுதியில் மணல் குவாரியை திறக்க வேண்டும். தமிழகத்தில் உள்ள பஞ்சமி நிலங்களை மீட்டு நிலமகற்ற SC ST மக்களுக்கு அரசு வழங்கிட வேண்டும் என கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன உரையாற்றினார்கள். மேலும் ஆர்ப்பாட்டத்தில் ராஜமாணிக்கம், முருகேசன், கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் ப. தனசேகரன், காட்டுமன்னார்கோவில் வட்ட செயலாளர் வெங்கடேசன், வட்டக்குழு தோழர்கள் குமார், இளங்கோவன், மாதர் சங்கம் சார்பில் தர்மம்மாள், சோபா, பானுமதி, காத்தாயி, சரோஜா, ஜோதீஸ்வரி, சாந்தி உள்ளிட்ட ஏராளமான தோழர்கள் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார்கள். முன்னதாக மாநில செயலாளர் MG Ramachandran தலைமையில் அனைவரும் பேருந்து நிலையத்தில் அமைந்துள்ள புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்.